Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பிரான்சிலிருந்து ஒரு சமயம் பத்திரிகையாளர் ஒருவர் புரட்சித் தலைவரை பார்க்க வந்திருக்கிறார். புரட்சித் தலைவர் அன்றைய தினம் வெளிப்புற படப்பிடிப்பிற்கு சென்றுவிட்டார். அந்த பத்திரிகையாளருக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய சொல்லி ஏற்கனவே சொல்லிவிட்டுதான் போயிருந்தார். அவரை மகாபலிபுரம் போன்ற இடங்களுக்கு தனது காரில் அழைத்து சென்று காட்ட வேண்டும் என்று எம்ஜிஆர் உத்தரவு போட்டிருக்கிறார். அவர் எங்கே போக விரும்பினாலும் அழைத்து போகும்படி ஏற்பாடு செய்யப்பட்டும் இருந்தது. அதன்படி படப்பிடிப்பில் இருந்து திரும்பி வந்த புரட்சித் தலைவர் அவரை தன் காரில் ஏற்றிக்கொள்ள கார் பறந்தது. போகிற இடமெல்லாம் அந்த நிருபருக்கு வியப்பு. காரணம், அந்த கார் நம்பரை நினைவில் வைத்திருந்த மக்கள் எல்லோரும் ஏகமாக கூடி தங்களின் உற்சாகமான வரவேற்பை புரட்சித் தலைவருக்கு அளித்து தங்களின் அன்பு தலைவரின் காரின் முன்பு ஆங்காங்கே சூழ்ந்து கொண்டு அவருக்கு தேவையானதை செய்து உபசரித்தார்கள். அந்த பிரான்ஸ் நிருபர் ஆச்சரியத்துடன் புரட்சித் தலைவரிடம், உங்கள் கார் நம்பருக்கே மக்களிடம் இத்தனை செல்வாக்கு இருக்கிறதே என்று வியந்து அவர் நாடு திரும்பும்போது கைகுலுக்கி நன்றி செலுத்திவிட்டு போனார். அதுபோலவே ஒரு பொது தேர்தல் நேரம், பாண்டிச்சேரி பகுதியை சேர்ந்த ஒரு கிராமப்புறம், வெயில் கொளுத்துகிற நண்பகல் நேரம். தங்கள் தலைவரை காண வழக்கமான எல்லையில்லா ரசிகர்கள் மற்றும் மக்களின் கூட்டம். தனது மக்களிடையே ஆர்வத்தோடு அந்த கொளுத்தும் வெயிலில் எல்லா இடங்களையும் போல அங்கேயும் புரட்சித் தலைவர் மைக்கை பிடித்து பேசி முடிக்கிறார். கொஞ்சம் வயதான அம்மையார் ஒருவர், ஐயா, ஏன் இந்த வெயில்ல இப்படி வந்து காய்கிறீர்கள்? வீட்டிற்கு போய் ஓய்வெடுங்கள். எங்கள் ஓட்டு உங்களுக்கு தான். எந்த காரணத்தை கொண்டும் வேறு யாருக்கும் எங்கள் ஓட்டு போகாது. உங்களுக்கு தான் எங்கள் ஓட்டு என்று சொல்லியிருக்கிறார். இதை புரட்சித் தலைவர் தன்னிடம் ஒருமுறை சொல்லி மக்கள் தன் மீது கொண்ட அன்பிற்காக அநேக முறை உணர்ச்சி வசப்பட்டதுண்டு என்று சொல்லி ஜானகி அம்மா பெருமிதப்படுகிறார். கணவனின் புகழில் ஒரு மனைவி பங்கு கொண்டதை இப்படியாக நினைத்து பார்ப்பதும் கூட பெருமைதான் என்று இந்த நாளில் இதயம் கசியும் மனதோடு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று தன் நினைவில் உள்ள இம்மாதிரியான சம்பவங்களை தொகுத்து எனக்கு மட்டுமே தெரிந்த எம்ஜிஆர் என்ற நூலில் ஜானகி அம்மா தொடர்ந்து எழுதியிருக்கிறார். எம்ஜிஆரின் மறைவிற்கு பின்பு தான் அரசியலுக்கு வர நேர்ந்த நிர்பந்தத்தையும் இரட்டை இலை என்கிற சின்னத்திற்கு பிறகு இரட்டை புறா என்கிற அடையாளத்துடன் ஜானகி அம்மையார் இருக்க நேர்ந்ததையும் வேதனையுடன் குறிப்பிடுகிறார். தமிழகம் முழுவதும் புரட்சித் தலைவரோடு பயணம் செய்த பல்வேறு நாட்களையும் நினைத்து பார்த்தவாறு இன்று நான் மட்டுமே அவர் இல்லாமல் தன்னந்தனியே மக்களை சந்திக்க போய் வருகிற ஒவ்வொரு நொடியையும் தான் வேதனையுடன் எண்ணி பார்ப்பதாக மனம் கசிகிறார். கட்சி உடைந்த நேரத்தில் தனக்கான ஆதரவு வேண்டி தேர்தல் பிரசாரத்திற்கு செல்லும்போது அவர் என்னோடு என் பக்கத்தில் என் அருகிலேயே இருப்பதாகவே இன்றும் கருதுகிறேன். இது என் மனம் திறந்த கருத்து. அந்த அடிப்படையில் இப்போது ஒவ்வொரு ஊராக சென்று வருகிறேன், உங்களை சந்திக்கிறேன் என்று ஜானகி அம்மா சொல்கிறார். இதற்கு முன்பான ஒரு தேர்தல் சூழலில் பாண்டிச்சேரி பக்கத்தில் ஒரு கிராமம். வெயில் கொளுத்துகிற வேளை. பிரச்சாரத்திற்கு போன புரட்சித் தலைவரை முற்றிலும் வறண்டு போன தனது நிலப்பகுதிக்குள் வெறுங்காலோடு நடக்க வைக்க வேண்டும் என்று ஒரு மூதாட்டிக்கு ஆசை. புரட்சித் தலைவரை சந்தித்து தனது விருப்பத்தையும் அம்மூதாட்டி தெரிவித்தார். ஐயா, தாங்கள் எங்கள் ஊரில் கால் வைத்து நடந்தால் அந்த வறண்ட பூமி பூத்து குலுங்கும் என்று கூறியிருக்கிறார். ஒரே ஒரு சின்ன புன்னகையுடன் அந்த அன்பு வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தான் சென்ற வாகனத்தில் இருந்து இறங்கி அம்மூதாட்டியின் நிலத்தில் வெறுங்கால்களுடன் கொஞ்ச நேரம் நடந்துவிட்டு புரட்சித் தலைவர் திரும்பி வந்தார் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். மாதங்கள் பல கடந்தன. அந்த நிலம் நிறைய செழித்தோங்கி நிறைய அறுவடை கண்டதாக பின்னர் நான் அறிந்தேன். நீ நடந்த இடம் புனிதமானது, நீ நின்ற இடம் கோயிலானது என்று சகோதரி அன்னை அல்போன்சா பற்றி வலம்புரி ஜான் எழுதிய கேரள நிசப்தம் என்ற நூலில் அண்மையில் படித்தேன். அது மாதிரி புரட்சித் தலைவர் போய் சந்தித்த அவரது அன்பு செலுத்துகிற மக்களை நாள்தோறும் இன்று வந்து சந்திக்கிறேன் என்பது எனக்கு நம்பிக்கை தருவதாக இருந்தது. புரட்சித் தலைவரை மதிக்கிற உங்கள் எல்லோரிடம் நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் அவரது துணைவியான என்னை உங்கள் வீட்டு சகோதரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே. நம்மை கவிழ்க்க முயன்றவர்களை, அதற்கு துணை போனவர்களை எல்லாம் மறந்து ஒதுக்கி வைத்துவிட்டு அவர் இல்லாத சூழலில் அவர் துணைவியான நான் மிக பணிவான முறையில் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஒரு தாயாக, உங்கள் வீட்டு சகோதரியாக என் அன்பு புரட்சித் தலைவரின் நிழலில் நின்றபடி வேண்டுகோள் வைக்கிறேன் என்று சொல்லி ஜானகி அம்மையார் தன் அரசியல் பிரவேசத்தை மக்களின் முன்பு வைத்து இவ்வாறு பேசுகிறார். இதற்கு பின் வரும் காணொளிகளில் ஜானகி அம்மாவின் அரசியல் பிரவேசம், அதனால் ஏற்பட்ட பல்வேறு போக்குகள் குறித்து காணலாம். சுவாரஸ்யமான பல தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.